புதுவை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலுக்கு இணங்க புதுவை யூனியன் பிரதேசத்தில் கடந்த 28/10/2025 முதல் வரைவு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 4/11/2025 முதல் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று கணக்கெடுப்பு படிவங்களை விநியோகம் செய்து பின்னர் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை திரும்ப பெற்றனர். இப்பணி கடந்த 11ஆம் தேதி முடிவடைந்தது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கள ஆய்வின் போது சில வாக்காளர்களின் வீடுகள் பூட்டப்பட்டிருந்ததாலும், சிலர் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்த காரணத்தினாலும், மேலும் சில வாக்காளர்கள் மரணமடைந்த காரணத்தினாலும் அவ்வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டது. எனவே இறந்த வாக்காளர்கள், குடிபெயர்ந்த வாக்காளர்கள் மற்றும் வாக்காளர் பட்டியலில் உள்ள முகவரியில் இல்லாத வாக்காளர்கள் விவரங்கள் அடங்கிய பட்டியல் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பதிவு அதிகாரி அலுவலகத்தால் தயாரிக்கப்பட்டு புதுவையில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கூடுதலாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் அரசியல் கட்சிகளால் நியமனம் செய்யப்பட்ட ஒவ்வொரு வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. புதுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணையதள முகவரியில் இப்பட்டியல் பொதுமக்களின் பார்வைக்காக வெளியிடப்பட்டுள்ளது. இத்தகைய வாக்காளர்களின் பெயர்கள் வருகின்ற 16ஆம் தேதி வெளியிடப்பட உள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. எனினும் தகுதியுடைய எந்த ஒரு வாக்காளர்களின் பெயரும் வாக்காளர் பட்டியல்களில் இருந்து நீக்கப்படாமல் இருக்கவும், தகுதியற்ற வாக்காளர்களின் பெயரை நீக்கும் பொருட்டு அரசியல் கட்சிகள் முன்னதாகவே இந்த வாக்காளர்களின் விவரங்களை சரிபார்த்து கருத்து தெரிவிக்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வருகின்ற 16ஆம் தேதி முதல் ஜனவரி 15ஆம் தேதி வரை பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களிடம் இருந்து உரிமை கோரல்கள் மற்றும் ஆட்சேபனைகள் பெறப்படும். இந்த காலகட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாத வாக்காளர்கள் தகுதி உடையவராக இருப்பின் அவர்கள் பெயர் இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எனவே பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.